அவர் ஒரு லட்சாதிபதி, அறுபது வயதை நெருங்குபவர், இராணுவத்தில் இருந்தவர், மிகவும் கட்டுப்பாடானவர். அவருக்கு ஒரு வளர்ப்பு மகன். அவரது முரட்டுத்தனமான கட்டுப்பாடுகள் பொறுக்க முடியாத அவன் ஒரு சமயத்தில் அவரை கொல்ல முடிவு செய்கிறான். அந்த லட்சாதிபதி என்ன ஆனார்? மகன் என்ன செய்தான்? பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். கதையை சுஜாதா அவர்கள் தந்தையும் மகனும் தனித்தனியாக நம்மிடம் பேசுவதாக சொல்லுகிறார். நாமும் அவ்வாறே தொடருவோம். இந்த ஏப்ரலுக்கு ஐம்பத்தி ஒம்பது வயது நிறைவு பெறும் வினோதமான லட்சாதிபதியான திருவேங்கடம் அவர்கள் சொல்லுவது, எனக்கு வாழ பிடிக்கும். ஐம்பத்தி ஒம்பது வயதை நடுத்தர வயது என்று சொல்லிக் கொள்பவன் நான். ஐரோப்பாவுக்கெல்லாம் போயிருக்கிறேன். நான் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை. அதற்கு அவசியம் என் வாழ்வில் தென்படவில்லை. ஆதலால் என் மகன் என் நிஜ மகன் இல்லை, வளர்ப்பு மகன். அவனை பற்றி மேல் விவரங்களை சற்று பொறுத்து சொல்லுகிறேன். நான் சென்ற இரண்டாவது உலக யுத்தத்தில் இராணுவத்தில் இருந்தவன். சாதாரண சிப்பாயாக இருந்த நான் ஆஃபீஸராக உயர்ந்தவன். சண்டை என்றால் அது சண்டை. இறந்தவர்களும் இருந்தவர்களும், என் தோள்பட்டை எலும்பு முறிந்ததும், என்னுள் இன்னும் பத்திரமாக எங்கோ இருக்கும் குண்டு துண்டும், அது சண்டை சாமி. அந்த இராணுவ கட்டுப்பாடு என் ரத்தத்தில் கலந்து விட்டது. பிழைத்து வந்த பிற்பாடும் அந்த கட்டுப்பாட்டை என் வாழ்க்கையில் என் தொழிலில் அமைத்து கொண்டேன். அதனால் எனக்கு பணம் நிறைய சேர்ந்தது, அதிர்ஷ்டமும் உதவி இருக்கலாம். எனக்கு எல்லாமே இராணுவத்தில் போல இருக்க வேண்டும், நடக்க வேண்டும். என்னை சுற்றுப்பட்டவர்களும் அவ்விதமே நடக்க வேண்டும். அந்த ஊரின் மேற்கு பாகத்தில் இருக்கும் மைதானத்தில் என்னை பார்க்கிறீர்கள் என்றால் அப்போது மணி ஆறு ஆறு காலை. என் வீட்டின் கிராதி கேட்டை தாண்டி சரியாக நூற்றி இருபத்தி ஆறு தப்படி நடந்து பட்டை பட்டையான பாதசாரிகள் குறுக்கே நடக்கும் பகுதியில் அந்த பக்கம் சென்று ஆயிரத்தி முன்னூற்று மூணு அல்லது நாலு தப்படி நடந்தால் மைதானம். நீங்கள் கை கடிகாரத்தை திருத்தி கொள்ளலாம். சாப்பாட்டு விஷயத்திலும் அப்படித்தான், தூக்க விஷயத்திலும் அப்படித்தான், எல்லாவற்றிலும் என் இராணுவம் தெரியும். இதை என் மகன் வெறுக்கிறான், இளைஞன். அதனால் நான் சொல்வதில் செய்வதில் உள்ள நன்மைகளை அறிய நிறைய காலமாகும். ஆனால் என் கோபம் அவனுக்கு தெரியும். என்னை சார்ந்து என் நிழலில் இருக்கும் வரை என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். இது அவனுக்கு தெரியும். இல்லாவிட்டால் சோறு கிடைக்காது. கையை காலை வெட்டி விடுவேன், ரைஃபிளை தூக்கி கொண்டு ஓடச் செய்வேன், எது வேண்டுமானாலும் செய்வேன். அவனுக்கு தெரியும், மீற மாட்டான்.
அவன் பெயர் ராஜா. ஆனால் ராஜா இல்லை, அவன் ஒரு ராஜாவின் சேவகன், காரியதரிசி, சில வேளைகளில் மகன். என்னிடம் அடிப்பட்டவன், என்னால் அணைக்கப்பட்டவன். எனக்கு பாசம் என்பது இருப்பதாக தெரியவில்லை. என் பாசம் மனிதர்கள் மேல் இல்லை. நீல வானத்தில் நான் சுடும் துப்பாக்கி மேல் எனக்கு பாசம். எத்தனையோ துப்பாக்கிகள், குறி தவற மாட்டேன். ஆரோக்கிய வாழ்க்கையின் மேல் எனக்கு பாசம் இருந்ததால் இவன் மேல்தான் கொஞ்சம் இருக்க வேண்டும். ராஜா கடமைக்கு தான் கட்டுப்பட்டிருக்கிறான். ஆனால் ராஜாவுக்காகத்தான் என் சொத்து முழுவதும். அவன் மேல் எனக்கு அக்கறை உண்டு. அவனை உயர்த்த தகுதியுள்ள மனிதனாக ஆக்க ஆசை உண்டு. அதை அவன் உணராமல் பயந்து பயந்து சாகிறான். இப்போது வளர்ப்பு மகன் பேசுகிறார். அவர் வளர்ப்பு மகனும் வாரிசும் அடிக்கடி நகத்தை கடிக்கும் பழக்கம் உள்ளவனுமான ராஜா எனப்படும் ராஜாராமன் சொல்லுவது, ஐயா, இதை படிக்கிறவங்களே, நீங்கள் என் ஜென்ம வைரியாக இருந்தால் கூட என் பழப்பு உங்களுக்கு வேணாம். இது என்ன பொழப்பு? காலையில் எந்திரிச்ச உடனே குளிர்காலமோ கோடையோ பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு ஷேவ் பண்ணிவிட்டு, அதுவும் தினமும் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு போட்டுக்கிட்டு ஏழு நாற்பத்தி மூணுக்கு நாஷ்டாவுக்கு உட்காந்துடணும். ஏழு நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு இல்லை, நாற்பத்தி நாலு இல்லை. என்ன நாஷ்டா? சுட்ட ரொட்டி, பட்டாணி ஜூஸு. ஆமாம், பட்டாணி ஜூஸு. பட்டாணியை எவ்வளோ விதத்தில் பாகம் பண்ணலாம். அவருக்கு ஜூஸு. ஏதோ ஒரு வைத்தியம் புத்தகத்தில் அதிக நாள் வாழறதுக்கு பட்டாணி ஜூஸ் என்று ஒரு அல்பாயுசு எழுதிட்டு போயிட்டான். அதை பிடித்து கொண்டு விட்டார். எல்லாருக்குமே ஜூஸு. அப்புறம் ஒம்பது பதினாலு வரைக்கும் ராமகிருஷ்ணனின் உபதேசங்களை படிக்க வேண்டும். ராமகிருஷ்ணர் நல்ல ரைட்டர் தான், ஒப்புக்கொள்ளுகிறேன். ஆனால் ஸ்டான்லி கார்ட்னருக்கு ஈடாகுமா? சொல்ல முடியலையே. பத்து பதினைந்துக்கு முதல் தின செலவை லெட்ஜரில் எழுதி இருக்கிறதை பழுது பார்த்து கையெழுத்து போடுவார். அப்புறம் பதினைந்து நிமிடம் ரெண்டு பேரும் ஓடுவோம். இது என்னையா வீடா, ரயில்வே கால அட்டவணையா? ஒன்று நாற்பத்தி ஐந்துக்கு சாப்பாடு. சாப்பாடுனா காய்கறி கணக்கு இல்லை, கலோரி கணக்கு. புரதம் இவ்வளவு, கார்போஹைட்ரேட் இவ்வளவு, உப்பில்லாத சாப்பாடு. இதுதான் இவர்கிட்ட எனக்கு விசுவாசமே கிடையாது. இந்த மாதிரி ஆசாமிக்கிட்ட காசு கிடைக்குமா சொல்லுங்க? இவர் சொத்து பூரா எனக்கு தானே சொல்கிறாங்க. எப்போ வரும்? இவராவது சாவறதாவது. மத்தியானம் தூங்கக்கூடாது. ஒரு ரவா மசாலா உண்டா? கேவலம் பத்து பைசா சிகரெட் உண்டா? அன்னைக்கு பாத்ரூமில் நாலு இழுப்பு இழுத்துட்டு மேல் மாடியில் இவருக்கு வாசனை தெரிஞ்சு போச்சு. எனக்கு என்ன தண்டனை தெரியுமா? ரைஃபிளை தூக்கிக்கிட்டு ஃபுட்பால் மைதானத்தை பன்னெண்டு தடவை சுற்றி ஓட வச்சார்.
இராணுவத்திலெல்லாம் அப்படி தானாமா, காஃபி கிடையாது, பால் தான். இன்னும் கொஞ்சம் பால், பட்டாணி, பச்சை காய்கறிகள், முயல் மாதிரி கேரட்டை கடிக்க வைப்பார். மனுஷனால் சமாளிக்க முடியுமா சார்? அதனால் அதனால் பெரியவரை நான் கொன்றுவிட முடிவு செஞ்சதை பற்றி நீங்கள் ஆச்சரியமே பட வேண்டாம். எப்படி திட்டமிட்டேன்னு சொல்லட்டுமா? முதலில் அதாவது ஒன்று, அவசரமே படவில்லை. பெரியவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது ஏதாவது இருந்தால் அது அவருடைய மிலிட்டரி சாகசம். அவரை கொல்ல எனக்கு ஆயுதமெல்லாம் வீட்டிலே இருந்தது சார். தினுசு தினுசாக துப்பாக்கி, சின்ன துப்பாக்கி, பெரிய துப்பாக்கி, துப்பாக்கி எப்படி உபயோகிக்கிறது அப்படிங்கிறத எனக்கு விளக்கமாக சொல்லி தந்திருந்தார். திருடன் வந்தால் எப்படி சுடணும், நரி வந்தால் எப்படி சுடணும், வாத்தை எப்படி சுடணும். நான் உபயோகிக்க நினைத்த துப்பாக்கியை எங்கே வச்சிருக்கார் அதுவும் தெரியும் எனக்கு. மாடியில் அவர் ரூம்லேயே அவர் மேஜையிலேயே ரெண்டாவது ட்ராயரில் எல்லாம் தெரியும் சார். அவரை கொல்றது படு சுலபம், ஆனால் மாட்டிக்காமல் கொல்லணும், அது சுலபம் இல்லை. வேலைக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டா நானும் அவர் மட்டும்தான் தனியாக இருப்போம். காலுக்கு தைலம் தேய்ச்சி விடுவேன், விவேகானந்தர் படிப்பேன். அவர் தூங்கினதும் மெதுவாக அப்படியே அப்பம் மாதிரி அடி எடுத்து வச்சு இந்த மேஜையோட இழுப்பறையை சத்தமே போடாமல் திறந்து துப்பாக்கியை எடுத்து அவர் மார்புக்கு பக்கத்தில் வச்சு அதனுடைய குதிரையை அப்படி லேசாக கிளிக் பண்ணால் அவ்வளோதானே. ஆனால் அவ்வளோ லேசில்லை சாமி, காரணங்கள் வருவன. பெரியவரை நான் கொல்றதுக்கு காரணம் அவர் எனக்கு எழுதி வச்சிருக்கிற சொத்து. சுடப்பட்டு இறந்திருக்கிற அவரை பார்த்ததும் போலீஸ்காரர்கள் என்ன கேட்பாங்க? பாத்ரூம் எங்கே இருக்குன்னா? ம், இந்த ஆளுக்கு யார்ப்பா வாரிசு அப்படி தான் கேட்பாங்க. ராஜாராமனா? ராஜாராமன் வாப்பா இங்கே நடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போய் பின் பக்கமாக கூட்டிகிட்டு போய் பெல்ட்டால் வீறு வீறுன்னு வீறுனா நான் கென்னடியை கொன்னதாக கூட சூடம் கொளுத்தி அணைச்சி சத்தியம் பண்ணிவிடுவேன். எனக்கு அடி தாங்காது, என் உடம்பு வாகு அப்படி. எனவே கொலை நடக்கிற போது நான் ஊரிலேயே இருக்கக்கூடாது, அல்லது நான் அந்த சமயம் வேற எங்கேயோ இருந்தேன்னு ஸ்ட்ராங்காக நிரூபிக்கணும். ரெண்டாவது, அந்த பாழும் துப்பாக்கி ஏகப்பட்ட சத்தம் போடும். நாங்கள் இருந்த வீடு காம்பவுண்டு சுவர் இருந்தாலும் துப்பாக்கி சத்தம் ரெண்டு பக்கத்து வீட்டிலையும் கேட்கும். இந்த பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் வசிக்கும் பட்சி முணுக்குனா எந்திரிச்சிடும். தூங்கா பிராணி ஆந்தை என்ன ஓசன்னு வேஷ்டியை முடிஞ்சிட்டு வந்துடும். பெரியவரை கொல்றதுக்கு முன்னாலே அந்த பட்சியையும் கொன்னுட்டு தான், அது முடியாத காரியம். எனவே இதை பற்றி தீவிரமாக யோசித்த போது திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா உதயமாச்சு பாருங்க. துப்பாக்கி சத்தம் வெடி சத்தம் கேட்டால் கூட யாரும் பொருட்படுத்தாத நாள் எது? தீபாவளி. அன்னைக்கு ராத்திரி அந்த காரியத்தை நடத்தினா என்ன மூளை பாருங்க ராஜாராமன் மூளை. அப்புறம் என்னோட முதல் அப்ஜெக்ஷனுக்கு நான் என்ன செய்தேன் என்றதை வரும் சமயம் சொல்லுகிறேன். இப்போது தந்தை பேசுகிறார். மிகவும் பயந்து கொண்டு பணிவுடன் பக்தியுடன் ராஜாராமன் என்னை வந்து கேட்டான். அவன் சிநேகிதன் ஒருத்தன் அவனுக்கு கடிதம் எழுதியிருக்கானாம். தீபாவளிக்கு அவனை சென்னைக்கு வர சொல்லி கூப்பிட்டிருக்கிறானாம். சென்றுவிட்டு தீபாவளி கழித்து ரெண்டு நாட்களான பிறகு வருகிறேன் என்று சொன்னான். எனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லை என்றால் அனுமதித்தால் செலவுக்கு பணம் தந்தால். அவன் கையில் அந்த கடிதம் நடுங்கியது. நேராக பார்க்க தைரியம் இல்லை, நடுங்கி சாகிறான். எனக்கு அந்த தருணத்தில் அவனிடம் இரக்கம் ஏற்பட்டது. சின்ன பையன், இளைஞன், ஒரு பொழுதுபோக்கும் இல்லாமல் இந்த வீட்டிலேயே சேவகம் செய்து கொண்டு அடைப்பட்டு கொண்டிருக்கிறான். இன்னும் வெளி உலகத்தை பார்க்க வேண்டாமா? நகர வாழ்க்கையின் தினுசுகளை சந்திக்க வேண்டாமா? இந்த திருச்சியிலேயே அவன் எப்பொழுது வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறான்? எப்போது நான் தான் அனுமதித்திருக்கிறேன், போகட்டும், சில தினங்கள் சுதந்திரமாக அலையட்டும். பார்க்க போனால் அவன் என் வாரிசு. அனுமதித்தேன். கண்களில் சந்தோஷ கண்ணீருடன் அவன் வந்தனம் ஐயா என்றபோது எனக்கு மறுபடி அவன் மேல் இரக்கம் ஏற்பட்டது. முட்டாளே, உன்னை இவ்வளோ தூரம் டிசிப்ளினாக வளர்த்தது எல்லாமே உன்னோட நன்மைக்கு தாண்டா என்று சொல்ல என் தன்மை இடம் கொடுக்கவில்லை. இப்போது மகன் ராஜாராம். முதல் படியை தாண்டி விட்டேன். எனக்கு திக்கு திக்கு என்கிறது. எங்கே லெட்டர் காட்டு பார்க்கலாம். யார் அந்த சிநேகிதன், அவன் அட்ரஸ் என்னன்னு ஐயா கேட்டிருந்தா தொலைஞ்சேன். சுலபமாக சம்மதிச்சிட்டார். அவர் போராத காலம், செலவுக்கு பணம் தாராளமாகவே கொடுத்தார். என் மனசிலே திட்டம் பர்ஃபெக்டாக உருவாயிடுச்சு. எக்ஸ்பிரஸை சென்னைக்கு பிடிச்சேன். ரயில்வேல உட்கார்ந்து ரயிலில் உட்காந்து கிரீச்சுன்னு ஒரு பனாமா பற்ற வச்சுக்கிட்டேன். நீச்சலடி சுந்தரி அப்படின்னு எட்டனாவுக்கு ஒரு புஸ்தகம் வாங்கினேன். அதில் மனசு ஓடலை. பனாமாவை உயிர் காத்த தோழன் மாதிரி ஒரு இழுப்பு இழுத்துட்டு யோசித்தேன். என்ன, இன்னைக்கு தேதி சச் அண்ட் சச், நாலு நாளில் தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு வேலை நடந்தாகணும். அப்போ தான் சத்தம் கேட்டாலும் எவனோ லட்சுமி வெடி வெடிக்கிறான்னு பக்கத்து வீட்டு ஜனங்கள் பொருட்படுத்தாது. தீபாவளி அன்னைக்கு ராத்திரி மட்டும் ரகசியமாக திரும்பி வர யோசித்திருந்தேன். காரியத்தை முடிச்சுட்டு ரவோட ரவா மறுபடி சென்னை. தீபாவளி வரையில் பட்டணத்திலே சுற்றணும். ஐயாவுக்கு தெரிஞ்ச அத்தனை பேரையும் சந்திக்கணும். தீபாவளி அன்னைக்கு அங்கே இருந்ததா ப்ரூஃப் காட்டணும். பட்டணத்திலே போனதும் ஒரு பாடாவதி ஹோட்டலில் போய் தங்கினேன். ஒரு அம்மா வந்து தட்டி ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளவுதான், டபுள் ரைட்டில் அந்த இடத்த விட்டு விலகி ஐயாவோட வக்கீல் சார் ஒருத்தர் இருக்கார் மந்தவெளியில், அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டில் இளசா ஒரு பொண்ணு இருந்துச்சு. வக்கீல் சாருக்கு நான் யாருன்னு தெரியும். அதாவது ஆள் இப்போ அப்படி இருந்தாலும் பிற்காலத்தில் சொத்துக்கு உரியவன்னு அவருக்கு தெரியும். அதனால் கூடத்தில் உட்கார வச்சு ஃபேனை போட்டு டிஃபன்லாம் கொடுத்தார். அவர் பொண்ணை என் கூட பேச அனுமதிச்சார். அது பேர் பாப்பா.
தேன் கிண்ணம் வச்சு சுசீலா கூட சேர்ந்து கீச்சுன்னு ஸ்லேட்டில் ஆணி கிழிக்கிறாப்புல கத்துச்சு. அப்போவும் நீங்கள் இங்கேயே இருந்துடுங்களேன், ரொம்ப தமாஷா பேசுகிறீங்களேன்னு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் கொடுக்கவே அதை ஒரு ஜெய்சங்கர் படத்துக்கு அழைச்சிட்டு போய் பாப்கார்ன் எல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியில் ரொம்ப thanks மாமாங்கிறா. மாமாவா? அப்புறம் தனியாக தான் அலைஞ்சேன். நிறைய பேருங்களை பார்த்தேன், எல்லா ஐயாவுக்கும் தெரிஞ்சவங்க. அப்புறம் ஒரு தீபாவளி ரிலீஸுக்கு அட்வான்ஸ் புக்கிங் பண்ணேன். சிட்டியில் இருந்ததா காமிக்கணுமே. ரெண்டு நாள் அலைஞ்சேன். ரெண்டு நாளாக மூணு நாளாக ஞாபகம் இல்லை. தீபாவளிக்கு முதல் நாள் திருச்சிக்கு ரயில் ஏறிட்டேன். மறுநாள் ராத்திரி தீபாவளி ரயிலில் சரியான கூட்டம். என் மூக்குக்கிட்ட ஒருத்தர் தூங்குறார், அவர் மூக்குக்கிட்ட இன்னொருத்தர் தூங்குறார். ஸ்ரீரங்கத்தில் இறங்கிட்டேன். திருச்சி வர போகலை. ஸ்ரீரங்கம் எனக்கு அவ்வளவு பழக்கம் இல்லை, தெரிஞ்சவங்க கிடையாது. அப்படியே நேராக நடந்த தேர் வந்துச்சு, கோயில் வந்துச்சு, கொள்ளிடத்தில் குளித்தேன். ஒரு ஐயர் ஹோட்டலில் உள்ளே போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டேன். மறுபடி கோயிலுக்குள்ளே வந்து மண்டபத்தில் குதிரை சிலைக்கு பின்னால் போய் படுத்துக்கிட்டேன். மத்தியானம் தகரக்கொட்டை சினிமாவில் போய் உட்காந்தேன். அதிலேயும் சுடுறாங்க. இருட்டுனதும் சினிமாவை விட்டு வெளியே வந்தேன். கடை தெரு பக்கம் போகலை. ஓரத்தில் ஒரு கடையில் ஒரு வேஷ்டி வாங்கினேன். மறுபடியும் ஒரு சின்ன ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன். தில்லை நகருக்கு பஸ் ஏறி டிரைவருக்கு பின்னால் ஓரத்து சீட்டில் உட்காந்து தலை வலி மாதிரி தலையில் கர்ச்சிஃப் கட்டிட்டு குனிஞ்சிக்கிட்டேன். தில்லை நகருக்கு ஒரு ஸ்டாப் முன்னாலே இறங்கிக்கிட்டேன். வயக்காட்டு பக்கமாகவே இறங்கி நடந்து எங்கள் வீட்டுக்கு, என்னுடைய வீட்டுக்கு பின் பக்கமாக வந்து தோட்டத்து கதவு வழியாக நுழைஞ்சு வீட்டு உள்வாசல் கதவில் இருக்கிற காலிங் பெல்லை நான் அழுத்தின வரைக்கும் என்னை ஒரு ஈ கவனிக்கலை. வெளியே தெருவில் அவங்க அவங்க அமர்க்களமாக பட்டாசு கொளுத்திட்டு இருக்காங்க. இதோ நானும் வெடிக்க போகிறேன், நானும் தான் வெடிக்க போகிறேன், ஆனால் பட்டாசு இல்லை. இப்போது தந்தை திருவேங்கடம் பேசுகிறார். யார் என்று கதவை திறந்தால் இந்த பயல் ராஜாராமன் நிற்கிறான். என்னடா தீபாவளி கழிச்சு தான் வருவேன்னு சொன்னியே என்று கேட்டால் அவன் சொன்னான், ஐயா எனக்கு மெட்ராஸ் சரிப்பட்டு வரல, இத்தனை வருஷம் தீபாவளிக்கு உங்களோடு இருந்திருக்கேன், உங்கள் ஞாபகம் வந்துருச்சு, மத்தியானம் வண்டியை பிடிச்சி ஓடியே வந்துட்டேன், உங்களுக்காக ஒரு வேஷ்டி வாங்கிட்டு வந்தேன். முதல் முதலாக எனக்கு அவன் மேல் சற்று பாசம் ஏற்பட்டது. சரி போ, சாப்பிட்டியா? சமயக்காரன் கூட போயிட்டானே என்றேன். களைத்திருந்தான். சாப்பிட்டேன் என்றான். குத்தகைக்காரன் பலகாரம் பட்டாசெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கான், பட்டாசு சுடுறியா?
அப்புறம் சுடுறேன் என்றான். சரி, போய் வேடிக்கை பார். இல்லையா, காலையிலேருந்து ரயில் பிரயாணத்தினால களைப்பாக இருக்கிறது, நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்கள் மாடிக்கு போங்க, ஏதாவது வேணும்னா பட்டன் அமுக்குங்க என்றான். நான் என் அறையில் வந்து படுத்துக்கொண்டேன். சற்று நேரத்தில் தூங்கிவிட்டேன். எப்போதோ என் தூக்கம் கலைந்து விட்டது. கதவை தட்டி ஐயா ஐயா என்று கூப்பிட்டான். இன்னும் வெளியே தீபாவளி வெடிகள் வெடித்து கொண்டிருக்கின்றன. ஐயா, மறந்து போயிட்டேன், உங்களுக்கு தினம் ராத்திரி காலுக்கு தைலம் தேய்ப்பேன், மூணு நாளாக தேய்க்கலையே என்றான். சரி வா உள்ள என்றேன். பையன் ஆதாரமாக நல்லவன்தான். அவன் என் காலுக்கு சுகமாக தைலம் தேய்த்து கொண்டிருக்க நான் மறுபடி உறங்கிவிட்டேன். இப்போது மகன் ராஜாராமன் பேசுகிறார். ஏர் கண்டிஷன் ரூம் சார், எனக்கு வேர்க்குது, பட்டாசு சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிட்டு இருக்கிறது, ஊரு உறங்க ஆரம்பிக்குது, ஐயா கொரட்டை விடுறாரு, உண்மையான கொரட்டை தான். மெல்ல எழுந்தேன். மேஜை பக்கம் போனேன். மேஜை டிராயரை திறந்தேன். துப்பாக்கியை எடுத்தேன். அறையிலே இருட்டாக இருந்தது. ஆனால் அவர் தூங்கி கொண்டிருக்கிற அந்த அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சது. கவனிங்க சார், க்ளோஸாக கவனிங்க, அதோ பெரியவர் படுத்திருக்கிறார். என் கை நடுங்குது, இருதயம் கைக்கு வந்துட்டுது. குறி வச்சேன். பட் விளக்கு சுவிட்சை போட்டார் ஐயா. படுக்கைக்கு பக்கத்தில் இருக்கிற படிக்கிற விளக்கு எனக்கு வெல வெளத்து போச்சு. வேர்வையில் குளிச்சுட்டேன். ஐயா தன் கடிகாரத்தை பார்த்து கொண்டார். நான் இருக்க வேண்டிய காலடியிலே என்னை காணாமல் திரும்பினார். என்னை பார்த்தார். என்னடா அது? துப்பாக்கி ஐயா, பேசாதீங்க, நகராதீங்க, சுட போகிறேன். என்ன சுட போறியா? ஆமாம் என்றேன். கை வெட வெட என்று ஆடியது. இரு முட்டாளே, அந்த துப்பாக்கியை அவ்வளோ தூரத்திலிருந்து சுட்டா குறி தவறிடும். செத்தா நான் ஒழுங்காக சாகணும். நான் கை கால் ஒடிஞ்சி படுத்துக்கிட்டு பாதி உயிரோட பிழைக்க விரும்பலை. கை நடுங்கக்கூடாது. கிட்ட வா, எனக்கு எதிர வா, வா, இப்போ சுடு. சுடுடா நன்றி கெட்ட பயலே, சுடு. நன்றி கெட்ட பயலே என்று சொன்னது எனக்கு ஒரு புது ஆத்திரத்தையும் தைரியத்தையும் கொடுத்தது. இந்த கையையும் சேர்த்து துப்பாக்கியை பிடித்து கொண்டு செங்குறியாக அவர் மார்பை பார்த்து துப்பாக்கியோடு குதிரையை அழுத்தினேன். டமால் என்று வெடித்தது. வெடித்தது என் துப்பாக்கி இல்லை. வெளியே ஒரு லேட்டான ஒற்றை வெடி, தீபாவளி வெடி. நான் துப்பாக்கியை மறுபடி அழுத்தினேன். கிளிக், வெறும் கிளிக். மறுபடியும் அழுத்தினேன், கிளிக். அது வெடிக்க காணோம். ஐயா, இது வேலை செய்யாதா என்று அவரையே பரிதாபமாக கேட்டேன்.
அவர் சிரித்தார். சொன்னார், முட்டாளே முட்டாளே, நான் மிலிட்டரிக்காரன் தெரியுமா? நான் ஒவ்வொரு காரியத்தையும் எவ்வளவு எவ்வளவு சிஸ்டமேட்டிக்காக செய்கிறவன் அப்படின்னு தெரியுமா? எவ்வளவு அஜாக்கிரதையாக கவனக்குறைவாக திறந்த டிராயருக்குள்ளே லோடு பண்ணின துப்பாக்கியை வச்சுருப்பேனா? என்கிட்ட எத்தனை வருஷம் பழகியிருக்கேன், இது தெரியலையே ராஜாராமா. உன் கையில் இருப்பது தோட்டா இல்லாத துப்பாக்கி, வெடிக்கிற துப்பாக்கி அதோ அங்கே இருக்குது என் தலையணைக்கு அடியில். துப்பாக்கியை எடுத்தார். ஐயா ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா, இந்த துப்பாக்கியில் தோட்டா இருக்குது, ரிவால்வர் நிஜமாகவே சுடும், பார்க்குறியா? ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, கடவுளே என்னை மன்னிச்சிருங்க. ஓடாதடா, ஓடலை ஓடலை, ஓடக்கூடாது, ஓடலை ஓடலை, ஓடுனா என்ன ஆகும்? டிட்டாங் என்று அவர் கையில் இருந்த துப்பாக்கி ஒரு தடவை ஒலித்தது. என் இடது கால் கட்டை விரல் நகம் பெயர்ந்தது. சற்று தயக்கத்துக்கு பிறகு ரத்தம் வந்தது. அப்படியே நின்றேன், உறைந்து நின்றேன். ஐயா தன் துப்பாக்கியால் முகத்தை சொரிந்து கொண்டார். இப்போ புரியுதுடா, தீபாவளி என்னைக்கு எதுக்கு அவசரமாக திரும்பி வந்திருக்கேன்னு புரியுது. துப்பாக்கி சுட்டா சத்தம் கேட்டால் யாரும் கவனிக்க மாட்டாங்க என்று தானே இன்னைக்கு பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கிற. எனக்கு புத்தி இருக்குடா ராஜாராமா. ஐயா ஐயா ஐயப்பா, நான் சுட்டாலும் கவனிக்க மாட்டாங்க, அது தெரியுமா? ஐயா சுட்ட ரெண்டாவது தோட்டா என் காதருகே சீத்து கொண்டு சுவரில் டிஸ்டம்பரை பெயர்த்தது. என் காதில் அதன் எதிரொலி எத்தனை நேரம் கேட்டது. குறி தப்பவில்லை. உன் காதுக்கு ரெண்டு இன்ச்சு தள்ளி தாண்டா குறி வச்சேன். அடுத்தது வலது காது ஒரு இன்ச்சு. ஐயா ஐயா, காலில் விழுந்து கெஞ்சி கேட்குற ஐயா, வேண்டாயா வேண்டாயா, என்னை மன்னிச்சிருங்கய்யா. என்ன கொல்லணுமாடா உனக்கு, அது அவ்வளவு சுலபமாடா கண்ணா. மறுபடியும் குறி வைத்தார். நான் கலவரப்பட்டு ஓட ஆரம்பித்தேன். கண்ணா பின்னா என்கிற ஓட்டம். நான் கால் வைத்த இடத்திற்கெல்லாம் அருகே அருகே சுட்டார். கொஞ்சம் பட்டது, சிராய்த்தது, தோலின் மிக மிக மேல் பகுதியை மட்டும் விலக்கியது. பயத்தில் அவர் செலுத்திய துப்பாக்கி குண்டுகள் என்னை ஆணி அடித்து பிரமிச்சு நிற்க வைக்க நிற்க நின்று கொண்டே இருந்தேன். உரக்க அழுதேன். இது வரைக்கும் சற்று தள்ளியே சுட்டேன். கடைசியாக நேராக சுட போகிறேன். மண்டி போட்டுக்கொண்டு சேவித்தேன். ஐயா ஐயா கடவுளே, இந்த தடவை மன்னிச்சிருங்க, நான் கண் காணாமல் எங்கேயாவது ஓடி போயிடுறேன், என்னை உயிரோடு விட்டுருங்க போதும், நான் ஓடி போயிடுறேன். அவர் நேராக என் மார்புக்கு எதிரே துப்பாக்கியை பிடித்தார். அவர் விரல் ட்ரிக்கருக்குள்ளே போகிறதை பார்த்தேன். அது அந்த வளையத்துக்குள்ளே இருக்கிற குதிரையை மெல்ல கொக்கி போட்டு வளைத்து மெதுவா மெதுவா அவசரப்படாமல் நிதானமா கிளிக். வெடிக்கலை. ஐயா சிரித்தார். இந்த கடைசி தடவை துப்பாக்கி வெடிக்காது, அது எனக்கு தெரியும். ரவுண்டெல்லாம் தீந்து போச்சு. அது போதும், அது போதும்டா, ஏந்திரு.
போ முடிவுரையாக திருவேங்கடம். இப்போதெல்லாம் ராஜாராமன் என்னுடன் வசிப்பதில்லை. தனியாக ஒரு ஸ்பெஷல் ஆஸ்பத்திரியில் ஒரு அறையில் இருக்கிறான். யார் போனாலும் மண்டி போட்டுக்கொண்டு கொல்லாதீங்க கொல்லாதீங்க என்று திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறான். மற்றபடி உபத்திரவம் எதுவும் இல்லை. ஜெய்ஹிந்த். ஒரு லட்சாதிபதியை கொல்ல நினைத்து இப்போது அவன் மனநிலை பரிதாபகரமான நிலை. நான் கதை சொன்ன விதம் உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக தருவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருடைய கமெண்ட்ஸையும் மதித்து வரவேற்கிறேன். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி நன்றி.